ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். அயன்டோமுக்கு விபூதி அடித்த ஈரான் முக்கிய விமான தளத்தை ஒன்றில்லாமல் செஞ்ச ஏவுகணைகள். israel முக்கிய விமான தளமாக கருதப்படும் நெவடி விமான தளத்தை ஈரானின் ஏவுகணைகள் பதம் பார்த்துள்ளன. இந்த தாக்குதலில் விமான தளம் முற்றிலுமா அழிக்கப்பட்டதா ஈரான் தெரிவிச்சிருக்கு. பாலஸ்தீனம் மீது கடந்த ஓராண்டா israel நடத்தி வந்த தாக்குதல் சர்வதேச அளவில் பெரும் அதிருப்தியை உருவாக்கியிருந்தது. இதனைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா அமைப்பை தாக்குவதாக அறிவித்த israel லெபனானின் உள்ளே திடீரென வான்வழி தாக்குதலை நடத்தியது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கொல்லப்பட்டாங்க. விரைவிலேயே தரைப்படையினர் லெபனான் நாட்டுக்குள்ள நுழைவாங்க என்று israel பிரதமர் நெதன்யாகு கூறியிருந்தார். இந்த அறிவிப்பை அடுத்து நேற்று இரவு ஈரான் தனது தாக்குதலை தொடங்கியிருக்கு. சுமார் இருநூறுக்கும் அதிகமான கண்டம் விட்டு கண்டம் பாயும் பாலிஸ்டிக் வகை ஏவுகணைகளை ஈரான் israel மீது ஏவியது. ஈரான் புரட்சி படையினர் தான் இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. தாக்குதலுக்காக பாக்தா ஒன் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டது. இது குறைந்த தொலைவில் உள்ள இலக்குகளை துல்லியமா தாக்க பயன்படுத்தப்படும். குறிப்பா முன்னூறுல இருந்து எழுநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளை குறிவைக்க இந்த வகை ஏவுகணைகள் பயன்படுத்தப்படுது. தங்கள் உள்நாட்டு தயாரிப்புகளான இந்த ஏவுகணைகளின் தாக்குத்திறன் துல்லியமா இருக்கு என்பதால இதை தனது முதல் தாக்குதலுக்கு ஈரான் பயன்படுத்தியிருக்கு. ஆனால் israel வசம் அயன்டோம் எனப்படும் பாதுகாப்பு அம்சம் இருக்குது. இது வானில் வரும் ஏவுகணைகளை இடைமறி தாக்கி அழிக்க அம்சம் கொண்டது. இந்த பாதுகாப்பு அம்சத்தையும் மீறி ஈரான் ஏவுகணைகள் எப்படி தாக்கியது என்பது தற்போது விவாதமா இருக்குது. இதற்கு சில காரணங்களும் சொல்லப்படுது. முதல் காரணம் எண்ணிக்கை. அதாவது ஒரே சமயத்துல அதிக எண்ணிக்கையிலான ஏவுகணைகள் ஏவப்படும் போது எதை தாக்கி அழிப்பது என்கிற குழப்பம் ஏற்படும். எனவே எதை தாக்கி அழிப்பது என்ற குழப்பம் ஏற்படும். எனவே சரியாக எதையும் குறிவைக்க முடியாது. இரண்டாவது வேகம். அதாவது பார்த்த ஒன் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஒளியை விட நான்கு மடங்கு வேகத்துல பயணிக்கும். யோசித்து பாருங்க, மணிக்கு நாலாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் வேகத்துல உங்களை நோக்கி ஒரு ஏவுகணை வருகிறது என்றால் அதை எப்படி எதிர்கொள்ள முடியும்? இப்படிதான் இஸ்ரேலின் அயன்டோம் கோட்டை விட்டிருக்கிறது. இந்த தாக்குதல்ல சுமார் தொண்ணூறு சதவீத ஏவுகணைகள் இலக்கை சரியா குறிவைத்து அழித்திருக்குது என ஈரான் கூறுது. இது குறித்து அந்த நாட்டு பாதுகாப்புத்துறை கூறுகையில, நாங்க மூன்று இலக்குகளை குறிவைச்சோம். ஒன்று, உளவு வேலைகளை செய்யும் மொசாட்டின் தலைமை அலுவலகம். இரண்டாவது, அமெரிக்காவின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் மற்றும் எஃப் பிப்டீன் விமானங்களை கொண்டுள்ள நெவட்டிம் விமானதளம். மூன்றாவது, ஹிஸ்புல்லா தலைவரை கொல்ல பயன்படுத்தப்பட்ட ஹெட்சரிம் விமானதளம். இந்த இலக்குகள் துல்லியமா தாக்கப்பட்டிருக்கிறது. இதுல ஐம்பது சதுர கிலோமீட்டர் இதுல ஐம்பது சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட நெவட்டி விமானதளம் முற்றிலுமா சேதமடைந்திருப்பதா தகவல் வெளியாகி இருக்கு. அதே போல மொசாத் தலைமையகம் அருகில ஏவுகணைகள் தாக்கியதுல பெரிய பள்ளம் உருவாகியுள்ளது. இது இஸ்ரேலுக்கு பெரும் பின்னடைவா பார்க்கப்படுது. இந்த தாக்குதலுக்கு அமெரிக்கா, பிரிட்டன், ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகள் கடும் கண்டனம் தெரிவித்து வருது. பதில் தாக்குதல் தீவிரமா இருக்க என israel எச்சரிக்குது. அப்படி ஒன்று நடந்தா israel என சொல்லிக்கொள்ள ஒரு நாடே இருக்காது என ஈரான் திட்டவட்டமாக கூறியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அதே நேரம் இஸ்ரேலை ஓடவிட்ட ஈரான் லெபனான் டீம் நெதன்யாகுவுக்கு பேசும்போதே கைகள் நடுங்குது பாருங்க இந்த வீடியோவில். israel ஈரான் லெபனான் போர் விவகாரம் உச்சமடைந்துள்ளது. இதுல israel அடுத்தடுத்து பின்னடைவுகளை சந்தித்து வருது. இப்படிப்பட்ட நிலையில் தான் israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு கைகள் நடுங்கும் வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி வருது. லெபனானுக்கு நுழைய முயன்ற இஸ்ரேலி இ சிறப்பு படைப்பிரிவு பின்வாங்கியுள்ளது. நேற்று லெபனான் உள்ளே ஊடுருவி தாக்குதல் நடத்த முயன்றுள்ளது இஸ்ரேலின் எலைட்டின் பிரிவான இ சிறப்பு படைப்பிரிவு. முக்கியமா அவர்களை தடுக்கும் விதமா லெபனான் படை வீரர்கள் பதில் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. தரைவழி தாக்குதல் எல்லாம் ஈரான் மற்றும் ஹிஸ்புல்லா ஸ்டைல். அதை israel செய்ய முயன்று அடிவாங்கியுள்ளது. ஹிஸ்புல்லாவுடன் நடந்த சண்டையில எட்டு இஸ்ரேலிய வீரர்கள் கொல்லப்பட்டாங்க. மீதமிருந்த வீரர்கள் என்ன செய்வது என்று தெரியாம அங்கிருந்து ஓடி இருக்காங்க. israel வீரர்களை துப்பாக்கியால் தாக்கியும் கையால் அடிச்சும் கையெறி குண்டுகளை வீசியும் ஹிஸ்புல்லா படை வீரர்கள் கொன்றிருக்காங்க. இதனால பயந்த israel வீரர்கள் வேறு வழியின்றி லெபனானிலிருந்து வெளியேறியிருக்காங்க. லெபனானில் இருக்கும் தெற்கு எல்லை பகுதியை ஊடுருவ முயன்று israel தோற்று போய் ஓடியுள்ளது. வடகிழக்கு எல்லை கிராமமான அடேசேவுக்கு நுழைய முயன்ற இஸ்ரேலிய வீரர்களை திரும்ப பெறும் நிலை ஏற்பட்டிருக்கு. இஸ்ரேலிய ராணுவம் தெற்கு லெபனானை தாக்குவது இதுவே முதல் முறை. சமீபத்தில் தான் இஸ்ரேலிய ராணுவம் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களை வச்சு அங்கே தாக்குதல் நடத்துச்சு. பெய்ரூட்டின் தெற்கு புறநகர் பகுதியான தாகுதியில கடுமையான தாக்குதல்களை israel மேற்கொண்டது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு தான் ஹிஸ்புல்லா ட்ரோன் பிரிவு தளபதி israel தாக்குதலில் கொலை செய்யப்பட்டார். இப்படிப்பட்ட நிலையில அங்கே தரைவழி தாக்குதல் செய்ய முயன்று israel தோற்று போயிருக்கு. முக்கியமா பதிலடி தாக்குதல் கைகள் நடுங்கும். இப்படிப்பட்ட நிலையில் தான் israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுக்கு கைகள் நடுங்கும் வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி வருது. ஈரான் லெபனான் உள்ளே தாக்குதல் நடத்துவது பற்றி நெதன்யாகு நேற்று பேட்டியளித்தார். அந்த பேட்டியின் போது அவரின் கைகள் நடுங்கியது. பார்க்கின்சன் நோயால் பாதிக்கப்பட்டவரின் கைகள் நடுங்குவது போல அவரின் கைகள் இங்கும் அங்கும் மாறி மாறி நடுங்கியது. அவருக்கு உடல் ரீதியாக பாதிப்பு எதுவும் இருக்கிறதா அல்லது மன ரீதியாக பாதிப்பு ஏற்பட்டுள்ளதா என்ற குழப்பம் ஏற்பட்டிருக்கு. israel iran போர் முற்றத் தொடங்கியுள்ளது. இதுல ஈரானுக்கு சாதகமாக இருக்கும் லெபனான் மீது israel தாக்குதல் நடத்தி வருது. லெபனான் மீது தாக்குதல் நடத்திய பின்பே ஈரான் பொறுத்தது போதும் பொங்கி எழுவோம் என்று இஸ்ரேலை தாக்கியது குறிப்பிடத்தக்கது. ஈரான் நேற்று முதல் நாள் israel மீது தாக்குதல் நடத்திச்சு. இப்படிப்பட்ட நிலையில லெபனானுக்கு நுழைய முயன்ற இஸ்ரேலின் இ சிறப்பு படை பிரிவு பின்வாங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. முக்கியமா israel iran போர் மூண்டா இந்தியாவில் சாமானியர்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படும்? அக்டோபர் ஒன்னாம் தேதி iran israel மீது பல பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வீசி தாக்கியது. இஸ்ரேலை iran நேரடியாக தாக்குவது இந்த ஆண்டுல இது இரண்டாவது முறை. ஹெஸ்புல்லா தலைவர் ஹசன் நசரல்லா மற்றும் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே இருவருடைய இறப்புக்கு பின் நடத்தப்பட்ட முக்கியமான தாக்குதல் இது. ஈரான் நூத்தி எண்பத்தோரு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவியதாகவும் இந்த தாக்குதலில் பாலஸ்தீனர் ஒருவர் கொல்லப்பட்டதாகவும் israel வெளியுறவு அமைச்சகம் தெரிவிச்சிருக்கு. மத்திய கிழக்கில் ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான பகைமையின் இந்த புதிய கட்டம் விரைவில் முடிவுறு என தோன்றவே இல்லை. இந்த தாக்குதலுக்கு பின் israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பழி தீர்ப்பது குறித்து பேசினார். ஈரான் இந்த மிகப்பெரிய தவறு செஞ்சிருக்கு, அதற்கான விலையை ஈரான் கொடுக்க நேரிடும் என்றார். இதற்கு ஒரு நாள் முன்பு செப்டம்பர் முப்பது அன்று நெதன்யாகுவுடன் பேசிய பிரதமர் மோடி நம் உலகில் பயங்கரவாதத்துக்கு எந்த இடமும் இல்லை என தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். இந்த நிலையில் தான் ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையே நேரடி போர் ஏற்பட்டா அது இந்தியா மீது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதுதான் இப்போது இருக்கும் பெரிய கேள்வி. israel மீதான ஈரானின் தாக்குதலுக்கு பின் மத்திய கிழக்கில் நெருக்கடி அதிகரிச்சிருக்கு. இது எண்ணெய் விலையில நேரடி பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்துவதற்கான சாத்தியக்கூறு குறித்து பேசப்பட்ட நேரத்திலேயே சர்வதேச சந்தையில எண்ணெய் விலை சுமார் மூணு சதவீதம் அதிகமானது. இதிலிருந்தே இந்த பிரச்சனையை புரிந்து கொள்ளலாம். சர்வதேச அளவில் எண்ணெய் விலைக்கு பிரெண்ட் கச்சா எண்ணெய் அளவுகோலாக உள்ளது. அதன் விலை ஒரு சதவீதத்துக்கு மேல் உயர்ந்து ஒரு பேரல் எழுபத்தி நாலு புள்ளி நாற்பது டாலராக உயர்ந்திருக்கு. கடந்த செவ்வாய்க்கிழமை வர்த்தகத்தின் போது இது அஞ்சு சதவீதத்துக்கு மேல உயர்ந்தது. இந்திய கவுன்சிலிங் மூத்த ஆய்வு பசூர் ரஹ்மான் Iran மற்றும் இஸ்ரேலுக்கு இடையே போர் தொடங்கினா அது இந்தியாவில் உள்ள சாமானியர்கள் மீது நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றார். அவர் கூறுகையில போர் ஏற்பட்டா அதன் தாக்கம் ஈரானோடு நிற்காது. Afghanistan, Iraq, Saudi Arabia, Qatar, ஐக்கிய அரபு அமீரகம் வரை அதன் தாக்கம் நீளும். இந்தியா பெருமளவில் எண்ணெய் இறக்குமதி செய்யும் நாடுகள் என்றார். மேலும் தாக்குதலின் போது எண்ணெய் விநியோகம் குறைவாகவும் அதன் தேவை அதிகமாகவும் இருக்கும். அந்த சூழலில் எண்ணெய் விலை உயரத் தொடங்கி இந்தியா மீது நேரடி பாதிப்பை ஏற்படுத்தும். அதே நேரம் வளைகுடா மற்றும் செங்கடல் என இரு பிரதேசமும் போர்முனைகளாக மாறி வருது. சண்டை அதிகரிச்சா எண்ணெய் விலை மிகவும் அதிகரிக்கும் என்றார் அவர். Iran, Israel இரண்டு நாடுகளிடமும் இந்தியா நல்லுறவை பேணி வருது. இந்தியாவுக்கு அதிக அளவில் எண்ணெய் விநியோகிக்கும் நாடுகளில் ஒன்றாக Iran உள்ளது. அணுசக்தி திட்டம் தொடர்பாக சர்வதேச அளவில் தடைகள் இருந்தாலும் ஈரானுடன் இந்தியா உறவை சமநிலை பேணி வருது. சமீபத்தில் Iran அதிபர் இப்ராஹிம் ரைசி விமான விபத்தில் உயிரிழந்தார். அப்போது ஒரு நாள் துக்க அனுசரிப்பை இந்திய அரசு அறிவித்தது. வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில இந்தியா முழுவதும் துக்க அனுசரிக்கும் விதமா அனைத்து அரசு அலுவலகங்களும் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்க விடப்படும். எந்த அரசு பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளும் அந்த நாள் நடைபெறாது என தெரிவிக்கப்பட்டது. மற்றொரு புறம் இந்தியா இஸ்ரேலுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு முதலே ராஜ்ய உறவை நிறுவியுள்ளது. கடந்த இருபது ஆண்டுகளில் இரு நாடுகளுக்கு இடையிலான உறவு மிகவும் வலுப்பெற்றது. ஆயுதங்கள் மற்றும் தொழில்நுட்பங்களை இந்தியாவுக்கு இறக்குமதி செய்ய நாடுகளில் ஒன்றா israel உள்ளது. பைசூர் ரஹ்மான் கூறுகையில் இரு நாடுகளுக்கு இடையே ராஜ்ய நிலையை பேணுவது இந்தியாவுக்கு சவாலாக இருக்கும். ஏனோ இதுவரை இந்த பணியை நாம் நாம நன்றா செய்துள்ளோம் என்கிறாரு. மேலும் இந்தியா israel பக்கம் சாஞ்சா ஈரானுடனான அதன் உறவை அது பாதிக்கும். இது வளைகுடா நாடுகளில் வாழும் இந்தியர்களுக்கு தனிப்பட்ட ரீதியில தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றார். மேலும் சமீபத்தில் போர்த்துகீசிய கொடி பொருத்தப்பட்ட வணிக கப்பலை Iran தனது கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்தது. அக்கப்பல்ல பதினேழு இந்தியர்கள் இருந்தாங்க. இந்த விவகாரத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தலையிட வேண்டியிருந்தது. அதன் பிறகு இந்தியர்கள் விடுவிக்கப்பட்டாங்க. எனவே Iran மீது ஏதேனும் பாரபட்சம் காட்டினா அவர்கள் எதிர்வினையாற்றலாம் என்பதை தான் இந்த சம்பவம் காட்டுது. ஈரானின் சாபர் துறைமுகம் இந்தியாவுக்கு வியூக ரீதியா மிகவும் முக்கியமானது. இந்த துறைமுகத்தோட உதவியுடன் ஆப்கானிஸ்தான் மற்றும் மத்திய ஆசியாவுடன் வர்த்தகம் செய்ய இந்தியா பாகிஸ்தான் வழியா செல்ல வேண்டியதில்லை. இரு நாடுகளும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கைகோத்து சபாஹரில் உள்ள சகித் துறைமுகத்தை மேம்படுத்தியது. ஈரானுக்கு இஸ்ரேலுக்கும் இடையே போர் தொடங்கினா ஈரானின் முழு கவனமும் israel பக்கம் திரும்பும். சபாஹர் போன்ற திட்டங்கள் பின்னுக்கு தள்ளப்படும். இதன் விளைவா அந்த திட்டம் நிறுத்தப்படும் என்று பைசூர் ரஹ்மான் கூறுறாரு. இதற்கிடையில ரேஷ்மி காசி கூறுகையில சபாஹர் ஏற்கனவே மத்திய கிழக்கின் புவிசார் அரசியலால ஆழமா பாதிக்கப்பட்டுள்ள ஒரு திட்டம். அத்தகைய சூழ்நிலையில இந்த திட்டம் மீண்டும் நிறுத்தப்படும் என்றார். மறுபுறம் மத்திய கிழக்குல திட்டமிடப்பட்டுள்ள பல பெரிய திட்டங்கள்ல இந்தியாவுக்கும் பங்குள்ளது. அத்தகைய சூழ்நிலையில ஒரு புதிய போர் தொடங்கினா திட்டங்களிலிருந்து கவனம் திசை திருப்பப்படும். அவை சரியான நேரத்தில் முடிக்கப்படாது என்று பைசூர் ரஹ்மான் கூறுறாரு. மேலும் இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பா பொருளாதார வழித்தட திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு புதுடில்லியில ஜி டுவெண்ட்டி உச்சி மாநாட்டின் போது கையெழுத்தானது. இதுல இந்தியா, அமெரிக்கா, சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், ஐரோப்பிய ஒன்றியம், இத்தாலி, பிரான்ஸ், ஜெர்மனி ஆகிய நாடுகள் பங்கேற்கும். இந்த வழித்தடத்தின் நோக்கம் ஒரு பெரிய போக்குவரத்து வலையமைப்பை நிறுவுவதாகும். அதன் உதவியுடன் குஜராத்தில் உள்ள காண்ட்லாவிலிருந்து ஐக்கிய அமீரகம், சவுதி அரேபியா, israel மற்றும் கிரீஸ் வழியா இந்தியா இந்திய பொருட்கள் எளிதாக ஐரோப்பாவை அடைய முடியும். போர் ஏற்பட்டால் இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பா பொருளாதார வழித்தடத்துக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்படும். ஏன்னா அதன் முழு காலக்கெடுவும் சீர்குலைந்துவிடும் என்று பைசூர் ரஹ்மான் கூறுறாரு. இது தவிர டுவெல் you போன்ற புதிய வணிக குழுக்களுக்கும் சிரமங்களை சந்திக்கலாம். இந்தியா, israel, அமெரிக்கா, ஐக்கிய அரபு அமீரகம் ஆகியவை இந்த குழுவில் உள்ளது. இந்தியாவிலிருந்து ஏராளமானோர் வளைகுடா நாடுகளுக்கு வேலை தேடி செல்றாங்க. இந்திய வெளியுறவு அமைச்சகத்தின் தரவுப்படி சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், ஓமன், பஹ்ரைன், கத்தார், குவைத் ஆகிய நாடுகளில் சுமார் தொண்ணூறு லட்சம் இந்தியர்கள் வசிச்சு வராங்க. இதில் அதிகபட்சமாக முப்பத்தஞ்சு லட்சத்துக்கும் அதிகமான இந்தியர்கள் ஐக்கிய அரபு அமீரகத்தில் வசிக்கிறாங்க. அதே நேரம் சவுதி அரேபியாவில் சுமார் இருபத்தஞ்சு லட்சம் பேர், குவைத்தில் ஒன்பது லட்சம் பேர், கத்தாரில் எட்டு லட்சம் பேர், ஓமனில் ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் பேர், பஹ்ரைனில் மூணு லட்சத்துக்கும் அதிகமான இந்தியர்கள் வாழ்றாங்க. ஈரானில் இந்தியாவை சேர்ந்த சுமார் பத்தாயிரம் பேரும் இஸ்ரேலில் இருபதாயிரம் பேரும் வசிக்கிறாங்க. அந்த நாடுகளில் வசிக்கும் இந்தியர்கள் பெருந்தொகையை இந்தியாவுக்கு அனுப்புறாங்க. இந்திய ரூபாயுடன் ஒப்பிடுகையில வளைகுடா நாடுகளின் பண மதிப்பு மிகவும் அதிகம். இதனால தொழிலாளர்கள் பயனடைகிறாங்க. ஒரு பஹ்ரைன் தினார் இந்திய மதிப்பில் ரூபாய் இருநூத்தி இருபத்தி ஒன்னாகவும் ஒரு ஓமன் ரியால் இந்திய ரூபாயில இருநூத்தி பதினேழாகவும் உள்ளது. இது தவிர கத்தார் ரியால், சவுதி ரியால் மற்றும் ஐக்கிய அமீரக ரியாலின் மதிப்பு இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி மூணு வரை உள்ளது. வளைகுடா நாடுகளில் வசிக்கும் இந்தியர்கள் கோடிக்கணக்கான டாலர்களை இந்தியாவுக்கு அனுப்புவதால இந்தியாவில் அந்நிய செலவாணி கையிருப்பு வலுப்பெறுது. Iran Israel இடையே போர் மூண்டா அது அந்நிய செலவாணி கையிருப்புல நேரடி பாதிப்பை ஏற்படுத்தும் என்கிறாரு பைசூர் ரஹ்மான். டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், ஓமன், பக்ரைன், கத்தார் மற்றும் குவைத் ஆகிய நாடுகளிலிருந்து நூத்தி இருபது பில்லியன் அமெரிக்க டாலர்களை இந்தியா பெற்றுள்ளது. போர் ஏற்பட்டால் வளைகுடா நாடுகளில் வசிக்கும் இந்தியர்களை வெளியேற்றுவதும் பின்னர் அவர்களுக்கு மறுவாழ்வு அளிப்பதும் இந்தியாவுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கும். இது எளிதான காரியம் அல்ல என்கிறாரு பைசூர் ரஹ்மான். மேலும் போர் ஏற்பட்டால் இந்தியாவின் பாதுகாப்பு தொடர்பான சவால்களும் அதிகரிக்க என நிபுணர்கள் கருதுறாங்க. அதிகார வெற்றிடம் அதிகரிக்கும் போது அரசு சாரா குழுக்கள் தங்களுக்கான இடத்தை உருவாக்க தொடங்குறாங்க. அரபு நாட்டில் போர் நடக்கும் போது அங்குள்ள ஆயுத குழுக்கள் அதை பயன்படுத்திக் கொள்றாங்க என்கிறாரு பைசூர் ரஹ்மான். அரபு எழுச்சியின் போது ஐஎஸ்ஐஎஸ் முன்னுக்கு வந்தது. பின்னர் IS கோரசன் உருவானது. அதன் பிறகு அவர்கள் ஆப்கானிஸ்தானை நோக்கி நகர்ந்தாங்க. அவர்கள் பாகிஸ்தானுக்கு பாதுகாப்பு ரீதியாக சவாலை ஏற்படுத்தினாங்க என்கிறார் அவர். மேலும் இது போன்ற அமைப்புகள் இந்தியாவை நோக்கியும் வரலாம் என்று கூட கூறப்பட்டது. இது போன்ற சூழ்நிலையில ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான பதட்டம் இந்தியாவை எல்லா வகையிலும் பாதிக்கப் போகிறது என்று அவர் விளக்குகிறார். தற்போது IS போன்ற அமைப்புகள் அமைப்புகள் ஒடுக்கப்பட்டு வருது. ஆனால் போர் ஏற்பட்டால் அவர்கள் வெளியே வந்து தங்களை தாங்களே பலப்படுத்திக் கொள்ள வாய்ப்பு கிடைக்குங்கிறாரு பைசூர் ரஹ்மான். மூன்றாம் உலக போரின் முன்னோட்டமா? ஆம். காசாவின் ஹமாஸ் அமைப்புக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போர் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் நடைபெற்று வருகிறது. இந்த தாக்குதலில் ஆயிரக்கணக்கான இஸ்ரேலியர்களும் சுமார் நாற்பத்தி ஓராயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்களும் கொல்லப்பட்டாங்க. அதே நேரம் தொண்ணூறாயிரத்துக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தாங்க. ஹமாஸ் அமைப்பினர் கடைசி நபர் உயிருடன் இருக்கும் வரை இந்த வேட்டை தொடரும் என அதிதீவிர தாக்குதலை நடத்தி கொண்டே இருக்குது. சர்வதேச நாடுகள் இந்த போரை நிறுத்த பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருது. இருப்பினும் போர் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில இந்த போருக்கு நடுவே பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக israel மீது லெபனானைச் சேர்ந்த ஹிஸ்புல்லா அமைப்பு தாக்குதல் நடத்த துவங்கியிருக்கு. அதற்கு எதிர்த்தரப்பினரும் தாக்குதல் நடத்த துவங்கியதால இது israel லெபனான் இடையேயான போரா மாறியது. israel மீது ஏவுகணை தாக்குதலை ஹிஸ்புல்லா நடத்த இஸ்ரேலும் லெபனான் மீது பதிலடி தாக்குதலை நடத்தியது. லெபனான் மீது தரைவழி தாக்குதல் தொடங்குவதா israel அண்மையில் அறிவித்த நிலையில லெபனான் எல்லைக்குள்ள israel ராணுவமும் ஹிஸ்புல்லா படைகளும் நேரடி மோதலில் ஈடுபட்டு வராங்க. ஒரு கட்டத்துல லெபனான் மீதான தாக்குதல் தீவிரப்படுத்தப்பட்ட நிலையில கடந்த இருபத்தி ஏழாம் தேதி லெபனான் தலைநகர் பெய்ரூட்ல israel விமானப்படை நடத்திய தாக்குதல ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ருல்லா உயிரிழந்தார். இதனால israel மீது கடும் கோபத்துக்குள்ளான iran ஹிஸ்புல்லா படைகளுக்கு ஆதரவா களத்துல இறங்குச்சு. இந்த நிலையில அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை கடந்த ஒன்னாம் தேதி அன்று எச்சரிக்கை அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தது. இந்த அறிக்கையில அடுத்த பன்னெண்டு மணி நேரத்துல israel மீது iran ஏவுகணை தாக்குதல் நடத்தும், இதற்கு முழு வீச்சில iran தயாராகி வருது. iran இந்த தாக்குதலை நடத்தும் பட்சத்துல அமெரிக்கா இஸ்ரேலை பாதுகாக்க தேவையான நடவடிக்கையில ஈடுபடும். இதனால iran மோசமான விளைவுகளை எதிர்கொள்ளும் என எச்சரிக்கை விடுத்தது. இந்த சூழல்ல அமெரிக்கா எச்சரித்தது போலவே கடந்த ஒன்னாம் தேதி இரவு israel தலைநகர் டெல் அவிவ், ஜெருசலேம் நகரங்கள் மீது iran ராணுவம் நூறுக்கும் மேற்பட்ட கண்டமிட்டு கண்டமாயும் ஏவுகணைகளை வீசி கடுமையான தாக்குதல் முன்னெடுத்தது. மொத்தம் நானூறு ஏவுகணை israel மீது iran ஏவியதாக கூறப்படுது. ஈரானின் இந்த கோரத்தாண்டவத்தால israel ராணுவம் திகைச்சு நின்றது. ஈரானின் இந்த தாக்குதலால இஸ்ரேலில் உள்ள அபாய ஒலிகள் அலறிக்கொண்டே இருக்குது. ஈரானின் இந்த தாக்குதலை தொடர்ந்து செய்தியாளரிடம் பேசிய israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, iran மிகப்பெரிய தவறு செஞ்சிட்டது, இதற்கான வேலையை அந்த நாடு கொடுத்தே தீரும் என்று தெரிவித்தார். அதே நேரம் israel மீதான தாக்குதலை நிறுத்த வேண்டும் என ஐக்கிய நாடுகள் சபை வலியுறுத்தியுள்ளது. இதனிடையே எச்சரிக்கையை மீறி நடந்த இந்த தாக்குதலால அமெரிக்கா ஆவேசமடைஞ்சிருக்கு. இது குறித்து அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் பேசும்போது ஈரானுடைய ஏவுகணைகளை இடமறிச்சு தாக்க israel ராணுவத்துக்கு உதவுமாறு அங்கு முகாமிட்டுள்ள அமெரிக்க ராணுவத்துக்கு உத்தரவிட்டிருந்தார். இஸ்ரேலுக்கு அமெரிக்க முழு ஆதரவு உள்ளது என கூறியிருந்தார். இந்த சூழலில் லெபனான் மீது தாக்குதல் நடத்தினா israel மீது நடத்தப்படும் தாக்குதல்கள் மிகவும் தீவிரமாகவும் வலிகள் நிறைந்ததாகவும் இருக்கும் என iran எச்சரிக்கை விடுத்துள்ளது. israel மீது கடும் கோபத்தில் இருந்த iran முதல் முறையா நேரடியாக ஏவுகணை தாக்குதலை தொடங்கியிருக்கு. இதனால இஸ்ரேலுக்கு ஆதரவா அமெரிக்கா களமிறங்கியுள்ளது. இதன் காரணமா மத்திய கிழக்குல போர் பதட்டம் அதிகரித்துள்ளதால மூன்றாம் உலகப் போர் நடக்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. சரி, லெபனான் மீது israel படையெடுப்பு, இத்தனை மோதலுக்கு மத்தியில லெபனான் ராணுவம் என்ன செய்கிறது? israel தெற்கு லெபனான்ல தரைவழி ராணுவ படையெடுப்பை இந்த வாரம் தொடங்குச்சு. லெபனான்ல israel படையினர் எட்டு பேர் உயிரிழந்ததா நேற்று israel அறிவிச்சது. இந்த மோதல்ல இஸ்ரேலிய டாங்கிகளை அழித்துள்ளதாகவும் இஸ்ரேலிய படைகளை பின்வாங்க வைக்க போதுமான பலமும் ஆயுதங்களும் இருப்பதாகவும் ஹெஸ்புல்லா தெரிவிச்சது. தெற்கு லெபனான்ல வான்வழி தாக்குதல் தொடரும் என வியாழக்கிழமை காலை israel ராணுவம் எச்சரித்தது. மத்திய பெய்ரூட்ல நள்ளிரவுல israel ராணுவம் நடத்திய தாக்குதலில் ஒன்பது பேர் கொல்லப்பட்டதாகவும் பதினாலு பேர் காயமடைந்ததாகவும் லெபனான் அதிகாரிங்க தெரிவிச்சாங்க. முக்கியமா நள்ளிரவில் நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலில் ஹெஸ்புல்லா அமைப்பை சேர்ந்த பதினஞ்சு பேர் கொல்லப்பட்டதா israel ராணுவம் தெரிவிச்சது. மத்திய பெய்ரூட்டில் நடத்திய தாக்குதல் தவிர்த்து தெற்கு பெய்ரூட்டில் மேலும் ஐந்து வான்வழி தாக்குதலை israel நடத்திச்சு. தாக்குதலுக்குள்ளான பெய்ரூட்டின் பசுவார பகுதியில் உள்ள அடுக்குமாடி கட்டட அடுக்குமாடி கட்டடத்தில் ஹெஸ்புல்லாவுக்கு தொடர்புடைய மருத்துவ முகாம் செயல்பட்டு வந்ததா israel ராணுவம் தெரிவிக்கிறது. israel மற்றும் ஆயுத குழுவான ஹெஸ்புல்லாவுக்கும் இடையேயான தற்போதைய மோதல் கடந்த நாற்பது ஆண்டுகளாக வேரூன்றியுள்ள வரையறுக்கப்பட்ட இரு கருத்துக்களின் அடிப்படையில நடைபெறுது. லெபனானிலிருந்து தங்கள் நாட்டுக்கு விடுக்கும் அச்சுறுத்தலை அழிக்க உறுதி கொண்டுள்ளதா israel தெரிவிச்சிருக்கு. அதே சமயம் israel அழிக்கும் முயற்சியா இஸ்ரேலிய நிலைகளின் மீது ஹெஸ்போல்லா கடந்த பதினோரு மாதங்களா இருபுறமும் நடைபெறும் எல்லை கடந்த தாக்குதல்கள் மேலும் அதிகரிச்சிருக்கு. தற்போது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுக்கு பிறகு லெபனான்ல இஸ்ரேலின் படையெடுப்பு நிகழ்ந்து வருது. இவ்வளவுக்கு மத்தியில லெபனான் ராணுவம் எங்குள்ளது? இந்த தாக்குதல் நிகழாம இருக்க ராணுவம் என்ன செஞ்சது என பலரும் கேள்வி எழுப்புறாங்க. முக்கியமா இஸ்ரேலும் அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகளால பயங்கரவாத அமைப்பாக தடை செய்யப்பட்ட ஹெஸ்புல்லாவும் இந்த தாக்குதலில் முக்கிய பங்கு வகிப்பதால லெபனான் ராணுவம் விலகி இருப்பது வெளிப்படையா தெரியுது. சொல்லப்போனா எதிரி நாட்டிடம் சரணடைவது ராணுவத்தின் வேலை. israel லெபனானின் அதிகாரப்பூர்வ எதிரியா உள்ளது. ஆனா லெபனான் ராணுவத்திடம் இத்தகைய மோதலுக்கு வேண்டிய ஆயுதங்கள் மற்றும் உபகரணங்களுக்கு பற்றாக்குறை நிலவுது. மேற்கத்திய நாடுகளின் நிதி மற்றும் மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆயுத உதவியால israel ராணுவம் மிகவும் வலுவாக உள்ளது. இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் மேம்படுத்தப்பட்ட ஆயுதங்களை லெபனான் வாங்குவதை தடுக்கும் வகையில லெபனானில் அமைந்த அடுத்தடுத்த அரசாங்கங்களுக்கு அமெரிக்கா அழுத்தம் கொடுத்ததா நம்பப்படுது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பெய்ரூட் உரக்கிடங்கு வெடிப்பினால ஏற்கனவே நிலவிய தீவிர பொருளாதார நெருக்கடி இன்னும் மோசமானது. இது லெபனான் ராணுவத்துக்கு கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்திச்சு. நிதி பற்றாக்குறையால ராணுவத்தினர் பாதிக்கப்பட்டாங்க. மேலும் மிக அடிப்படையான எரிபொருள் போன்ற தேவைகளை பூர்த்தி செய்வதும் பாதிக்கப்பட்டது. முக்கியமா லெபனான் ராணுவத்துக்கு அமெரிக்க உதவி. ஆம், ஹெஸ்போல்லாவால மிகப்பெரும் எதிரியாக கருதப்படும் அமெரிக்கா லெபனான் ராணுவத்துக்கு நிதியுதவி செய்யும் முக்கிய நாடாக இருப்பது பிரச்சனையை இன்னும் அதிக சிக்கலாச்சு. ஒரு சமயத்துல லெபனானின் ராணுவ வீரர்களின் மிக குறைந்த சம்பளத்துக்கு கூட அமெரிக்கா நிதியுதவி அளித்தது. ஆனா இந்த நிதியுதவி வாகனங்கள், துணைக்கருவிகள் மற்றும் தனிப்பட்ட ஆயுதங்களுக்கு மட்டுமே பயன்படுத்த அனுமதிக்கப்பட்டது. மேலும் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வழங்கும் உதவிகளுடன் இதனை ஒப்பிட முடியாது. இதற்கிடையே இஸ்ரேலுக்கு எதிரான லெபனான் ராணுவத்தின் செயலற்ற தன்மை பிராந்தியத்தில் உள்ள மற்ற அனைத்து தேசிய ராணுவத்தையும் போலவே இருப்பதா சில பார்வையாளர்கள் சுட்டிக்காட்டினாங்க. லெபனான் ராணுவத்துக்கோ அல்லது எந்த அரபு ராணுவத்துக்கோ இஸ்ரேலிய எதிரியை எதிர்கொள்ளும் திறன் இல்லை என்று லெபனானில் உள்ள ஐக்கிய நாடுகளின் இடைக்கால படையினர் மௌனில் கூறுறாரு. இஸ்ரேலிய ராணுவத்துடன் காசாவில் நடந்தது போன்ற கொரில்லா போரை தவிர வேறு எந்த சண்டையும் பொருத்தமானது அல்ல என்கிறாரு அவர். லெபனான் ராணுவத்தினர் ஓய்வு பெற்ற ஜெனரல் கலீல் கூறுகையில லெபனான் ராணுவத்தின் பங்கு உள்நாட்டில் ஸ்திரத்தன்மை பேணுவதாகும். ஏன்னா இந்த உள்நாட்டில் ஆபத்து நிலவுகிறது என்கிறாரு அவர். ஹெஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ருல்லாவை israel கொலை செய்ததை தொடர்ந்து லெபனான் ராணுவம் பதட்டமானவை என்று கருதப்படும் பல பகுதிகளில் பெருமளவு நிறுத்தப்பட்டிருக்கு. அங்கு நாட்டில் பல்வேறு குழுக்களிடையே பதட்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை தேசிய ஒற்றுமை பாதுகாக்க குடிமக்கள் வலியுறுத்தும் ஒரு அறிக்கையை லெபனான் ராணுவம் வெளியிட்டது. நாட்டில் உள்நாட்டு அமைதியை பாதுகாப்பதற்கான நடவடிக்கையை தொடர்ந்து எடுத்து வருவதாக கூறிச்சு. லெபனான் ராணுவம் இஸ்ரேலுடன் சண்டையிடுதா? தற்போதைய தாக்குதலில் லெபனான் ராணுவத்துக்கு ஏதேனும் பங்குள்ளதா? இல்லை. எனினும் ராணுவம் தெற்கில் குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையில் உள்ளது. எதிர்காலத்தில் ஏற்படும் போர் நிறுத்தத்துக்கு பிறகு தெற்கில் இராணுவத்தை பெரிய அளவில் நிலைநிறுத்த இதை லெபனான் பிரதமர் சமீபத்தில் சுட்டி காட்டிருக்காரு. சவால்களும் உள்ளது. இதற்கு அதிக அளவில் இராணுவத்தினர் தேவை, அதற்கு அதிக பணமும் தேவை. ஆனால் அதற்கான நிதி இராணுவத்திடம் தற்போது இல்லை.